Hi friends, SG cricket Ball பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. கிரிக்கெட் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் போட்டியில் 3 நாட்டை சேர்ந்த நிறுவனத்தோட பாலை தான் வந்து பயன்படுத்துவாங்க. இங்கிலாந்தில் வந்து டக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட பாலை வந்து பயன்படுத்துவாங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கொக்காபுரா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட பாலை பயன்படுத்துவாங்க. இந்தியாவிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்ஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட பாலை வந்து பயன்படுத்துவாங்க. எஸ்ஜி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்ஸ்பெரில்ஸ் கிரீன்லேண்ட்ஸ் அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்மு. இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம். இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. 1950லிருந்தே இவங்க வந்து பால்லாம் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. கிரிக்கெட் பால் மட்டும் கிடையாது, கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களையுமே இந்த நிறுவனம் வந்து தயாரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பேட்டை பார்த்தீங்க அப்படின்னா லண்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதியும் வந்து பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தோட கிரிக்கெட் பாலை முதன் முதல்ல கிரிக்கெட்டில் இந்தியாவில் பயன்படுத்தினது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1994ல தான் வந்து பயன்படுத்துனாங்க. அதன் பிறகு இப்போ வரைக்கும் இந்தியாவில் நடக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலேயுமே இந்த எஸ்ஜி பாலை வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. எஸ்ஜி பேட்டை பார்த்தீங்க அப்படின்னா சுனில் கவாஸ்கர், டிராவிட் போன்ற வீரர்களும் கூட எஸ்ஜி நிறுவனத்தோட பேட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாலோட விலை பார்த்தீங்கன்னா 579 ரூபாய். இந்த பால் வந்து கிரிக்கெட்டில் பயன்படுத்த மாட்டாங்க. நார்மலாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அந்த மாதிரி வீரர்கள் வந்து டீமில் விளையாடுறவங்களாம் இந்த மாதிரி பாலை வந்து பயன்படுத்துவாங்க. குவாலிட்டியை பொறுத்து விலையும் வந்து மாறுபடும். அதே மாதிரி எந்த ஷாப்பில் போயிட்டு நீங்கள் எஸ்ஜி பால் வாங்கினாலும் சரி 10% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் விளையாடக்கூடியவங்களாம் ஸோ குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பாலை வந்து தேர்ந்தெடுத்து விளையாடுவாங்க. நன்றி.